நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். ஏப்ரல் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரிஷப ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். ரிஷபராசிக்கு இன்றைய தினம் சுமாராகவே இருக்க போகிறது. சரிங்களா? இன்னைக்கு சந்திர பகவான் பத்தாம் இடத்துல அர்த்த சந்திரனாக தேய்பிறை நோக்கி போயிட்டு இருக்கிறாரு. ஆனா கேந்திர பலம் பெற்று நான்காம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய தாயாரினுடைய உடல்நிலையில இதுவரை இருந்து வந்த ஆரோக்கியத்துல கொஞ்சம் முன்னேற்றங்கள்லாம் ஏற்படும். சரிங்களா? அதே நேரத்துல உங்க தாய் வழி சொத்துக்கள் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அது படிப்படியாக தீரக்கூடிய நல்ல வாய்ப்புகள்லாம் இன்னைக்கு ஏற்பட போகிறது. அதே நேரத்துல கடந்த ஒரு மாத காலமாக உங்களுடைய ராசிநாதனாகிய சுக்கிர பகவான் உச்சமாக இருந்தாலுமே பாவக்கிரகங்களான ராகுவோடும் சனி பகவானும் சேர்ந்து ஒரு இக்கட்டான சூழல்ல மாட்டி இருக்கிறாரு. சரிங்களா? இதே நேரத்துல ஒரு புதுசா நீங்க வீடு கட்ட போறீங்க அப்படின்னா அது நிறைய சிக்கல்கள் வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கு. கடன் தொல்லைகள் வந்து அதிகமாகும். சரிங்களா? நீங்க ஆல்ரெடி பேசி வச்சிருப்பீங்க, அந்த இடத்த நீங்க கடன் கடன் கேட்க போகும்போது எதிர்த்தடிப்பாங்க. இல்லைன்னா நம்ம கட்டக்கூடிய கட்டுமானங்கள்ல நிறைய தடைகள் தாமதங்கள் ஏற்படும். சரிங்களா? ஸோ இது எல்லாத்தையும் நீங்க பொறுமையாக இருங்க. சுக்கிர பகவான் உச்சமாக இருக்கிறது எந்த ஒரு துன்பத்திலிருந்தும் உங்களால் வெளிக்கொண்டு வர முடியும். ஓகேங்களா? ஒரு இன்னும் ஒரு வாதம் நீங்க பொறுமையா இருக்கும் பொழுது சுக்கிர பகவான் வந்து வலிமையான இடத்துக்கு சென்ற பிறகு ரிஷபராசிக்கு ஒரு அருமையான யோக காலம் காத்திருக்கு. சுக்கிரன் வந்து அப்படிங்கிறது கணவன் மனைவிக்கு இடையே உள்ள அந்யோன்யத்தை குறிக்கும். காதல், தாம்பத்தியம், இன்ப சுகங்கள் எல்லாத்தையுமே குறிக்கக்கூடியது சுக்கிர பகவான் தான். அவர் வந்து பலம் இல்லாமல் இருக்கக்கூடியனால அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாருடைய கோயிலுக்கு சென்று அங்கு வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மொச்சை பயிரில் நீங்கள் என்ன பண்ணணும்னா அங்கே வரக்கூடிய பக்தர்கள் பிரசாதமாக கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா மொச்சை பயிரை வடித்து வரக்கூடிய அந்த தண்ணீரை வந்து நெல்லி மரத்துக்கு நீங்கள் வந்து ஊற்றிட்டு வரும்பொழுது ரிஷபராசிக்கு இதுவரை இருந்து வந்த திருமண தடைகள், சொத்துக்கள் வாங்குவதில், வீடு வாங்க வீடு வந்து கட்டுறதுல எந்த தடையாக இருந்தாலும் சரி அதெல்லாம் நிவர்த்தி பண்ண முடியும். ஸோ இந்த பரிகாரத்தை விடாமல் பண்ணுங்க. மகாலட்சுமி தேவியாரை வணங்கிட்டு வாங்க. நன்றி.